என்னடா பாட்டு இது? எங்க பாடிய பாடல் இது? ஏய், பிடிக்கல இந்த பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கலடா.
உன் வாயிலையா
டேய், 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 டேய்.
ஆனா வாழைப்பூ வாழைப்பூ கொண்டு வந்து அழகான முறையில் பொரியல் செய்து நீங்களா சாப்பிடலாமா?
எப்படி வாழைப்பூ கொண்டு வந்து ஏய்,
நான் தான்
ஆமா, அப்படியே அம்மா அழகா லட்சணமா இருக்கும்.
ஆனா வாழைப்பூ சொல்லுமா.
மாடையா, ஏய், நீ மட்டும் வந்திருக்கிற, உன் உடல் வரக்கூடியவன் எங்கடா அவன்?
சிலாகிலங்கிழத்த சோக்காக்கிடுங்கும் கட்டிக்கிட்டு சந்தோஷம் தாங்கும். அகிலங்கிழத்த சோக்காக்கிடுங்கும்
அவளை கட்டினக்கா சந்தோஷம்தான்.
விடிய காத்தால பள்ளிக்கூட வழக்கில உன்னோட நினைப்புல விடிய காத்தால பள்ளிக்கூட வழக்கில.
உன்னோட நினைப்பிலே அத்திட்டவா சாப்பிடு சிலாக்கி சீக்கிரம் வாடி. வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டர் தான்.
எப்படி உதவி போறான் பாருங்க, எப்படி உதவான் பாரு. கத்தியில சூடு சோறு இருக்குதா அவனுக்கு?
அதெல்லாம் துவச்சி எவ்வளவு நேரம் ஆகுது?
டேய் வாடா, டேய் வாடா,
ஏன்டா நேரம் சரி, ஏங்க இந்த மாதிரி அடிப்ப?
டேய் என்ன காலத்தாமதம்,
போராட்டமா போச்சுங்க, எல்லாம் உன்னால தான் வருச்சு.
என்னடா போராட்டம்?
ரெண்டு மாசம் சமையல் நிறுத்திட்டு எவ்வளவு அவமானமா போய் தெரியுமா?
ஏய், உனக்கு அவமானமா?
ஆமாங்க, பின்னா என்னங்க ஒரு மூணாவது வீட்டுக்காரன் மூணாவது வீட்டுல குடும்பங்கிறீங்களா பார்க்காத பலால் பலால் ஆயிட்டான்.
என்னடா அவமானம்?
மாமனம் கொத்தாடு செனாரி குடும்பம்டா, செனாரி செனாரி குடும்பம். கொத்தா என்னடா பாக்குற? கொத்தா செவுள் நாய் தூடு பையா மூக்கல சேருவ கொத்தா எழுதுறான், கொத்தா எழுதுறானா பலார் பலார் வீசிடுவேன்.
யாரடா கேக்குறா?
ஏங்க எங்க மூணாவது வீட்டுக்காரனுங்க.
ஏய், மூணாவது வீட்டுக்காரர் கைபாவம் எங்கேடா வருது?
நீ ஏன் கை வாரத்துல உட்காருவ?
பிறகு என்ன ஆயிற்று?
என்ன அரசாங்கத்துக்கு வரும்போது பலால் பலால் சார் அடிக்கிறாங்க அவன்.
ஏய்,
2 மாசம் சம்பளம் நிறுத்திட்டேன், குடும்ப செலவு என்னடா பண்றது?
ஏன்டா அடிக்கிறான்? எதுக்கு அடிக்கிறான்?
ஐயா உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேங்க வட்டிக்கு.
வட்டிக்கு அதை திரும்பி கொடுக்க வேண்டியதானே?
ஏங்க திருப்பி தான் கொடுக்குறாங்க.
ஏய்,
தெரியாத பேசுற நீ. ஒரு 10,000 ரூபாய் வாங்கிட்டு அவன் சவுத்துக்கு மணாரியா பேச சொன்னா என்ன?
ஏண்டா 10,000 கடன் கொடுத்தவன் கேள்வி கேட்கத்தான் செய்வான்.
ஏங்க நான் தான் வட்டி கொடுத்துன்னு வர்றாங்க, ஏங்க கேக்குறான்?
ஏண்டா வட்டி கொடுத்தா எப்படா கேள்வி கேட்பான்? அசல் கொடுக்கணும்ல.
ஆமாங்க, கம்மி வட்டி தான், கம்மி வட்டி தாங்க.
ஏய், எவ்வளவு வட்டி?
வார வட்டி.
வார வட்டியா?
ஆமா, 100க்கு 10 ரூபாய்.
எவ்வளவு? 100க்கு?
100க்கு 10 ரூபாய்.
அப்ப 1000க்கு எவ்வளவு ஆச்சு?
1000 ரூபாய்க்கு 100 ரூபாய்.
ஏண்டா டேய், ஏண்டா எப்படிடா நீ விளங்குவ?
10,000க்கு 1000 ரூபாய். ஏங்க ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
அறிவு இருக்காடா உனக்கு?
எப்படியாவது வட்டிக்கு வாங்கி குடும்பத்தை நடத்துறமே அப்படின்னு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
கடன் வாங்கிட்ட.
அவன் கடன் வாங்கும்போது என்ன சொன்னான் தெரியுமா?
ஏய்,
நீ அசலை எப்போனாலும் கொடு, ஆனா வார வாரம் வட்டி கொடுத்துரு அப்படின்னு 1000 ரூபாய்.
வார வாரம்.
ஆமாங்க, நானும் சொல்லி நம்பிக்கை நாணயமா வாங்கிட்டேங்க.
ஏய், ஏய்,
வாங்கிட்டு 10 வாரம் 10 வாரம் காசு கொடுத்துட்டேன். 1000 ரூபாய் 1000 ரூபாய்
1000 ரூபாய் 1000 ரூபாய் 10 வாரம் தவணை கட்டிட்ட வட்டியை.
கட்டிட்டேன். கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான் 10,000.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா?
என்ன?
ஏண்டா வட்டிக்கு பணம் வாங்கினேன், வாராவனா 1000 ரூபாய் கொடுத்த, இருந்தாலும் வட்டி காசு மட்டும் கொடுத்தியே, அசல் கொடுக்கறதா இல்லையடா?
ஆமா,
அசல் தான் அவன் கேட்டிருக்கான்.
நான் லூசா நீ லூசா?
ஏண்டா
ஏங்க ஒரு மாசம் ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 மாசத்துக்கு எவ்வளோ ஆகுது?
10,000 ஆகுது.
10,000. அவன்கிட்ட நான் வாங்கினது எவ்வளோ?
ஆமா 10,000.
10,000 கொடுத்துட்டேன். இன்னும் ஏன் கேட்குறான்?
டேய், நீ கொடுத்தது வட்டிடா, அசல் தொகை 10,000.
என்னங்க மறுபடியும் தெரியாத பேசுற?
என்னடா
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 ஆகுது.
அவன்கிட்ட வாங்கின துட்டு சரியா போச்சு, ஏன் கேக்குறான்?
ஏண்டா நீ கொடுத்தது வட்டி காசுடா, வட்டி காசு.
ஏங்க அதான் வார வாரம் கொடுத்துறேங்க.
டேய், நீ கொடுத்தது வட்டிடா, அவன் கேட்கறது அசலு.
நான் போறேன். ஐயோ, ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய்னா 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
இல்ல ஏண்டா, இல்ல நீ லூசா இல்ல நான் லூசாடா?
என்னங்க அப்ப வாங்கின துட்டா கொடுத்துட்டேன்.
10 வாரத்துக்கு 10,000 ஆகுது. டேய், நீ கொடுத்தது வட்டிடா.
ஆடா போப்பா, நீ அவனுக்கு மேல சரியான ஆளாக்கிற. நீ கூட ஒரு 10,000 ரூபாய் கொடு வாரம் வாரம்.
அவன் கிட்ட கேளுடா. இங்க வா. எத்தனை படிக்கிற?
ராஜா,
நீ யாரு தீர்த்து கட்டிட்டு போறாங்க பஞ்சாயத்துல?
நீ கூட போய் அப்பான்னு சொல்லி ஒரு 10,000 ரூபாய் எனக்கு
டேய், டேய், டேய். ஆடா பாவி, டேய்.
என்ன?
உனக்கு மாலை போடடா அந்த குடுமிக்கு அவனுக்கு ஒரு வீட்டுல.
ஏங்க நானே தவறாதவங்க அதெல்லாம் மாலை போட்டுக்கிறாங்க.
ஆனா உத்தம வட்டி கொடுத்துட்டு வந்தான் 10,000 நான் அசல் கொடுக்கல, அவனுக்கு போடுறாங்க பாரு மாலை.
என்ன வாங்கின துட்டு கட், வாங்கின துட்டு கரெக்டா கொடுத்துறியா? This is உங்க அம்மா பொறி உருண்டை.
ஏய், யாரா அவன்?
ஏனாண்டா மொத்த கெவுருட நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
ஏய்,
ஏங்க வரலங்க வரல.
வரலன்னு சொல்லு மடையா.
ஓ ஓ
டேய், இருந்தாலும் நான் யார்?
யாரு
உம்மால கேட்டதான் தெரியும். இல்ல உங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தாங்களா அந்த அம்மா கேட்ட.
அதான் உனக்கு.
நீங்க எங்க சாமா
ஆமா, நானே உங்க ஜாமா எஜமான்.
எஜமா எஜமா பின்னிலே தவழக்கூடிய சந்திரன்.
விண்ணிலே தவழக்கூடிய சந்திரன், இரவிலே அனைவருக்கு ஒளி தரக்கூடியவன்.
ஆமாங்க.
அப்படி கூடது எனக்கோ 27 மனைவிமார்கள்.
27?
ஆமாண்டா, 27 மனைவிமார்கள்.
1 2 இல்ல 27 மனைவிகள்.
அப்படி கூடது.
27 மனைவிமார்கள் சொல்றீங்களே,
ஆமா,
ஆமா,
இல்ல குடும்பம் மனையில வாரத்துக்கு விட்டுறியா?
நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்யுது அவருக்கு.
இருங்க, ஒரு மனுஷனுக்கு ஒரு மனைவி தானா? உனக்கு ஒரு பொண்டாட்டி, எனக்கு ஒரு பொண்டாட்டி.
ஆமா.
அவருக்கு வந்து 27 மனைவிமார்கள். அந்த 27 மனைவிமார்களும் இல்ல வச்சு என்னோட குடும்பம் பண்றாரா இல்ல என்ன வாரத்துக்கு விட்டுறாரா?
முத்து வச்சவன் குதிரை ஓட்டுறான், உன்னால முடியல கம்மியா. அதான் பார்த்தா மம்டி பல்லா
இந்த உலகத்தை கேட்கலாமா? போன கட்டு 7வது நம்பர் போட்டாலும் போன் போல.
ஐயா என்ன
பல்லு பல்லுக்கிறவன் பட்டாணி தூண்டுறான். உனக்கு ஏண்டா? ஏங்க உனக்கு தானே நான் சப்போர்ட்டா பேசுறேன்.
இல்லப்பா, ஆரஞ்சு பேசு.
சரி விடுங்க. 27 மனைவிமார்கள்.
27 மனைவார்கள். அதிலே அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஏன் மனைவி இருக்கின்றாள் ரேவதி.
ஆசை மனைவி ரேவதி.
அப்படி கூடது அனுதினமும் மாதத்திலே ஒரு நாள் எனக்கு ஓய்வான நாள், பூரண அமாவாசை.
பூரண அமாவாசை.
அவங்க அவங்க
இன்றோ அமாவாசை. அப்படி கூடது பூலோகம் சென்று அதாவது இயற்கை காட்சிகளை கண்டு மகிழ்ந்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து ஏன் மனைவி கூந்தலிலே சூட வேண்டும்.
சரி கொடுத்து
இன்று பூரண அமாவாசையானதால் ஓய்வு பெற்ற நாள். அதனால பூலோகம் போய் வர போறீங்க.
ஆமா,
உங்க மனைவியோ மனைவி கேட்டிருக்காங்க.
ஆமா,
பூலோகத்துள்ள மரங்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்க மனைவி கூந்தல சூடணும், அவ்வளவுதானே?
சூட வேண்டும். இதான் எனது எண்ணம்.
எனக்கு இது நீங்களோ விண்ணிலே தவிரக்கூடிய சந்திரன், நீங்களே விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் போகும்போது எங்களுக்கு மட்டும் என்ன வேலைங்க?
ஆமா, அப்படியா?
நாங்களும் பூலோகம் வருவதற்கு தயார். ஆடி பாடிக்கொண்டே பார்க்க வேண்டாம்.
புறப்படலாமா?
எப்படி?
நீ கட்டி வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். அடனே தங்க கட்டி நெஞ்சை சுத்தி
தினத்தா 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 தின் ஜனதா
இனி உன் பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தா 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 தின் ஜனதா பொட்டு வைத்தேன் தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
பெத்தவங்க செய்த புண்ணியந்தான் பிள்ளைகளே வந்து சேரும் ஐயா.
அடவ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. என்ன பெத்தவரே இந்த பெரியவரே உத்தமரே ரொம்ப உசந்தவரே, உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்தில. உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்தில. அண்ணன் இவர் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஹோய் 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 ஹோய்
அண்ணன் இவர் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஹோய் ஹோய்.
ஊரெல்லாம் ஊரெல்லாம் பேரையா. அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
இனி ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தா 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 தினத்தா. பொட்டு வைத்த தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
கூட வரும். வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, ஓஹோ நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, ஓ நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஹோய் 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 ஹோய்.
யாரெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 ஜனத்தா
பேரை சொல்லும் பட்டி ரொட்டி.
சினத்தா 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 திந்தனத்தா பட்டு வைத்த தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
டேய் வாடா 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 வாடா. டேய் வாடா. டேய் டேய் டேய், எங்கடா அவன் எங்கடா காணா?
என்னங்க அந்த ஓரம் பாரு.
அவன் எங்க போயிட்டான்? டேய்
எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேன் சின்ன ராசா பூவுக்காகத்தான்.
1 2 3 20 13.
ஆனா நீ மட்டும் பூ கடை வச்சுன்னு வச்சுக்க, உங்கள்கிட்ட தானே மத்த பேர் பூ வாங்குவோம்.
ஏங்க என்ன என்ன
ஒரே வார்த்தை பணக்காரன் ஆயிடுவாங்க. டேய் ஆமா, எத்தனை மொழி எண்ணிக்கிற நீ?
என்னங்க ஏன் இப்படி என்ன 1 2 3 வரும், இப்படி என்ன 20 13 தான் வரும்.
ஏண்டா?
தெரியாது எங்களுக்கு.
ஆனா கணக்குல உன்னை விட்டா போச்சுடா மாடையா.
ஆ ஓ
டேய் இருந்தாலும் ஏ அன்பு மனைவி, ஆசை மனைவி ரேவதிக்கோ நான் மலரை பறித்து ஆரமாக துரத்து விட்டேன் கூந்தல்.
ஆமா ஆமா.
ஆமாங்க,
ஆமா, நீ எதுக்குடா பூ எடுத்துட்டு வர?
உங்க மனைவி கேட்டாங்கன்னு மலரை பறித்து ஆரமா தொடுத்து நீங்க எட்டு போறீங்க. உங்க மனைவி கூந்தல வைக்கிறதுக்கு நீ யாருக்குடா எட்டு முறைன்னு கேக்குறியா?
ஆமா, ஆமா, நீ யாருக்கு எடுத்து போற?
எங்க அக்கா ஒண்ணு அறுத்துட்டு வந்துக்குது, அது எட்டு முறை.
யாரா ஏண்டா அறுத்துட்டு வந்துக்கிற அக்காவுக்கான பூ வைப்பாங்க.
என்ன அறுத்துட்டு வந்துக்குதுன்னா என்ன நினைக்கிறா? ஆம்பியக்காரன் செத்து போய் தாலி எடுத்துட்டு வந்துக்குது.
பிறகு ஓஹோ,
ஆம்பியக்காரன் உயிரோட இருக்கிறாங்க. அந்த கம்மியாட்டி நேரம் குடிச்சிட்டு வந்து ஒரே கலாட்டம் பண்ணி தெருவில் இழுத்து போட்டு அவன் ஜவுத்துக்கு அடிக்கிறான்.
அதனால
அவன் தயவு தாட்சினே வேணாம் அப்படின்ட்டு தாலி கைக்கு அவன் தலை மேல போட்டு தனியா வந்துக்குது வீட்டுக்கு. அதுக்கு எட்டு முறை.
ஓஹோ தண்ணியில வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆ ஆமா ஆமா.
அதனால உங்க அக்கா எடுத்துட்டு போற. இது உங்க அக்காவுக்கு மட்டும் போதுமா? வேற யாருக்கு?
ஏண்டா நீ யாருக்கு எட்டு மணியா?
நான் என் பொண்டாட்டி கேட்டு போறேன்.
எட்டு மணியா?
ஆஹா, நான் பூ வைக்க மாட்டேன்.
ஏன்
என் பொண்டாட்டி
வேற என்ன வைப்பாங்க?
பூ வைப்பா, பூ வைப்பா.
நீ வா. என்ன வைப்பா?
என்ன பூ வைக்கலாம்?
என்ன பூ வைக்கலாம் பூவா?
பூ. ஆ,
அதனால வைக்கலாம். முதலில் கேள்விப்படாத பூவாகுது.
கேள்விப்படாத பூவா? ஏங்க வைக்கலாம் பண்ணி பார்த்தா கிடையாது.
பார்த்தது கிடையாது.
ஏங்க மழை பெஞ்சாலும் நனையாது, வெயில் போட்டாலும் காயாது, அதான் வைக்கலாம் பூ.
ஆஹா, அதை வச்சுட்டே போலாம்.
அவன் மொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்க செலவு ஆகுன்ட்டு திருப்பி தூக்கிட்டு போய் மொட்டை சீட்டுன்னு வந்துட்டான்.
ஆமா, வச்சுட்டு மொட்டை சீன்.
டேய் பிலிமத்த பையா, 7வது நம்பர் போட்டு அமிங்க நம்பர் போன் போற போன் போற.
வாய் திறக்காதடா மம்டி பல்லாம்.
டேய் வேற யாரு உனக்கு?
நேராவது ஐயா ஆசிய மனைவி காத்து கொண்டிருப்பாங்க.
இருந்தாலும் ஏண்டா இருந்தாலும் உடல் அனைத்தும் அயற்சியாக உள்ளது.
அப்படியா?
ஆகினால அது வார்த்தாய ஒரு தடாகம் தெரிகிறது.
தடாக தெரியுதுங்க.
அந்த தடாகத்தில் நீராடி விட்டு பிறகு செல்லலாம் வாங்க.
அதையா குளிக்க போறீங்களா?
குளிக்கிறதுக்கா? குளிக்கிறதுக்கா?
ஆ,
ஆமாண்டா.
எங்களையா கூப்பிடுற?
வேலைக்கு ஆகாது.
ஏண்டா?
ஆமா, அனாவசியமா குளிக்கிறது கிடையாதுங்க.
எப்ப எப்ப குளிப்ப?
அதற்கான அவன் மாத குளியல், நான் வருட குளியல்.
அது என்ன மாத குளியல், அது என்ன வருட குளியல்?
மாத குளியல் வருட குளியலே தெரியலையா?
தெரியல.
மாத குளியல்னா அமாவாசை அமாவாசை அவன் குளிப்பான்.
ஓஹோ.
வருட குளியல்னா தீபாவளி தீபாவளி நான் குளிப்பேன். இதுக்கு இடையில குளிக்கிறது கிடையாது. பிசு பிசு தூர போட்டா கூட குடுக்குன்னு வீட்டுக்குள்ள ஓடியாந்துருவேன்.
டேய், தள்ளிடா.
ஊசு வாசனை வரும்.
டேய், அப்படி நாட்டில் நீ வரும்போது கிடையாது. இருந்தாலும் அதை தெரியும் தடகத்தில் நீராடி விட்டு மலர்களை பறித்துக் கொண்டு அனைத்தும் கொண்டு வந்து என் மனைவி ரேவதி சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க. ஆகட்டா நல்லா பாரு.
பிறகு வருக. காத்து.